வரலாற்றை பேசிப்பார் நீங்கள் இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடிய ஒரு போராட்டம் சொல்லுங்கள் என்று ஒரு போராட்டத்தை பட்டி நடத்தம் எழுதி கொடுத்த ஒரு கோழை அவர் வீரன் என்றால் அவர் வீரன் என்றால் பகத்சிங்குக்கு பேர் அவர் வீரன் என்றால் என் பாட்டன் பூலித்தேவனுக்கு பேர் என்ன அவர் வீரன் என்றால் இம்பார்ட்டன் தீரன் சின்னமலைக்கு பேர் என்ன நீ என்ன வரலாறு வச்சிருக்க உனக்கு நீ விவேகானந்தர் உன் ஆன்மீக புரட்சிங்கிற ஆன்மீக மறுமலர்ச்சிங்கிற எங்கள் பாட்டங்கள் எங்கள் இனம் முன்னோர் அவர்களை விட சமய புரட்சி செய்த ஒருவன் வைகுந்தர் வல்லவாரை தாண்டி இந்த நிலத்தில் ஒருவனும் இல்லை நீ ஒரு விவேகானந்தர் எத்தனை விவேகானந்தர் எனக்கு நீ ஒரே ஒரு பெண் சான்சி ராணி அவள் பிறப்பதற்கு எண்பத்தி ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்து போராடி இறந்த வீர மரத்தி என் பாட்டி வேறு நாச்சியார் வீர பெரும் எனக்கு நீ ஒற்றை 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 சிவாஜி மராட்டிய மன்னனை வீர சிவாஜி என்று தூக்கி வருவாய் அது உனக்கு எனக்கு எத்தனை வீர பெரும்பாட்டங்கள் பூலித்தேவன் தீரன் சின்னமலை அழகுமுத்துக்கோள் சுந்தரலிங்கனார் மாமன்னர்கள் மருதிருவர்கள் எங்கள் முன்னவர்கள் போல சற்று சளைக்காதவர்கள் யாராவது போராடி தூக்கியிருக்கா தொங்கியிருக்கா தொங்கிருக்கான வரலாறு உண்டா எங்க பாட்டனை அழகு முத்துக்கோனை கைது பண்ணிட்டான் எப்படி தந்திரமாக சூழ்ச்சி செய்து உன்னை வீழ்த்தினோம் பார்த்தாயா டேய் நாங்கள் தோற்றாலும் வீரமிக்க மறவர் கூட்டமாக வரலாற்றில் வீழ்வோமனா நீ வென்றாலும் தோகின்றதால் பதிவு செய்யப்படுவாய் பீரங்கி குண்டுகள் துளைக்க முடியாத மண் ஓட்டை சுவரை கட்டி ஆண்ட மகன் தம்முடைய பரட்டனர் கூலி திரைவணவருக்கு இவன்னு சாதாரண கெவனுக்கு நான் குறைஞ்சவன்ல தீரன் சின்னமலை மரணத்திற்கு அஞ்சாத மாவீரர்கள் நமது முன்னவர்கள் மரணக் கயிற்றை கொண்டு வருகிறான் வெள்ளைக்காரன் தூக்கு கயிறை பறித்து களத்திலே மாட்டிக்கொண்டு அவன் நெஞ்சிலே வைத்துப் போட நீ என் எதிரி மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்தா என்று வரலாறு பதிவு செய்துவிடக் கூடாது என்று சொல்லி மாண்டவன் நம்முடைய பாட்டன் தீரன் சின்னமலை மான மரவர்கள் மருதிருவர்கள் இருவர் கழுத்திலுமே தூக்கு முழங்காலை கட்டி கட்டி முத்திக்கால் ஊட வைத்த தூக்கக்கயிற்கு முன்பு நிற்கிருந்தான் நிலைக்காரன் பெரியவர் சிரித்தார் பெரிய மருது நம் பாட்டான் ஏன் சிரிக்கிறாய் என்கிறாய் நாங்களும் எதிர்த்துப் போரிட்டோம் தூக்கில் போடுகிறாய் இந்த ஏழு வயது சிறுவன் என்னடா செய்தான் என்று கேட்டார் இவன் கிடைக்கடா தூக்கக்கயிறு மாட்டியிருக்கிறாய் ஒரு அட்சமடா அச்சம் மருது வாண்டிய வம்சத்திலே வந்தவன் ஏழு வயது சிறுவனை விட்டுவிட்டு திருந்தாலும் எதிர்காலத்தில் நம்மளை கொன்று ஒழிப்பாரு என்ற அச்சம் அவரால் இந்த ஏழு வயது சிறுவனையை தூக்கில் எடுகிறார் எப்படிப்பட்ட ரத்தத்தில் பிறந்தவன் பூனி குறுகி ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு முக்கா சீட்டு அரைப்படி அரிசி வேட்டி சேலை ஆயிரம் ரூபாய் கையேந்தி நிக்கிறியடா கையேந்தி நிக்கிறியடா மானம் உன் மூதாதை வேலை வைப்பதுக்கு வெள்ளக்காய் வெள்ளரிக்காய் வெண்டைக்காய் வெட்ட அழகா நம் இனத்திற்கு மொழிக்கு எதிராக எவந்தவை வந்தாலும் வெட்டி தாண்டா வீழ்த்தாண்டா வேலை நிற்கிறார் முழக்கமிட்டான் உனக்கு வீர மரணம் எழுபத்தி ஆறு குண்டத்திலே இவர்கள் யாரும் வளர்த்து இந்த குடம் இந்த நன்னீராட்டை இவர்கள் சமஸ்கிருதத்திலே சொல்ல இருக்கிறார்கள் ஒரே ஒரு குண்டத்தில் தமிழில் சொல்லுங்கள் என்பதை ஏற்க மறுக்கிறார் ஒரு வேலை தமிழ் சொந்தங்களே உங்கள் மகன் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார் என் தமிழுக்கும் என் இறைக்கும் இந்த நிலை வருமா என்பதை என்ன என்ன நடக்கும் தானா நடக்கும் தமிழிலே கூட அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா ஒரு குண்டத்தில் கூட தமிழில் சொல்ல முடியாது இந்த துணிவு எப்படி வந்தது திராவிட ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி இருக்கிறதுனால தானே தமிழுக்கும் அவர்களுக்கும் ஒரு தமிழ் இல்லை ஏன் இந்த வழி அதிகாரத்தில் இருக்கவர்களுக்கு வரவில்லை தமிழன் கோவப்படுவான் தமிழன் நமக்கு வாக்கு செலுத்த மாட்டான் என்கிற அச்சம் ஏன் வரவில்லை ஏனென்றால் தமிழன் தமிழனாக இல்லை தமிழன் யார் சாதி தமிழன் மதம் சாதி மத சகதிக்குள் வலுவாக சிக்குண்டான் மேலே எழுந்தால் சாராயம் திரை கவர்ச்சி

அதனால என்ன அதனால தான் அந்த நேரத்துக்கு பிரதிஷ்டா இந்தியா முன்னேறி இருக்கான் நம்மங்க இந்தியா முன்னேறிடுச்சு அப்ப இந்தியா முன்னேறினது போல தமிழ்நாடு முன்னேற வேண்டும் என்றால் அதே பன்னெண்டரை மணிக்கு குடம் எடுத்து நடத்தணுமா ஏன்னா இந்தியா முன்னேறிச்சுனா தமிழ்நாடு முன்னேறிக்கணும்ல அப்ப தமிழ்நாடு தனியா இருக்குது தனி மந்திரம் வச்சிருக்காங்க எப்படி இருக்கு இதையெல்லாம் தீர்மானிப்பவர் யார் அவர்களே அவர்களே என்ன கொடுமடாது என்ன கொடுமை என்ன செய்யறது சீமான் ஒரே வழிதான் இருக்கு ஒரே வழிதான் நமக்கு இருக்கிறது என் உடன்பறம் தானே ஒரே வழி வழி ஏழாம் தேதி நடக்கிற குடமுழுக்கள் தமிழில் குடமுழுக்கு செய்யல மந்திரங்கள் ஓதப்படல நிறைமொழி மாந்த மறைமொழிதானே மந்திரம் என்பங்கிறான் நாங்கள் நிறை மொழி மாந்த என் மொழி என் மொழி கணக்கில்லாத உயிர் சொற்கள் கலை சொற்கள் கொண்ட மொழி உலக மொழிகளுக்கெல்லாம் எல்லா மொழிகளும் என் மொழி சொற்கள் பரவி கிடக்கும் நீ பார்க்கலாம் மொழியில் ஆய்வறிஞர் எல்லோரும் சொல்வார்கள் நம்முடைய நாட்டின் மதிப்புமிக்க முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி உலகமெங்கும் சென்று உலகிலேயே முதல் மூத்த மொழி தமிழ் எங்களுடைய நாட்டில் இருப்பது எங்களுக்கு பெருமை என்று பேசி வருகிறார் நாம பேசுவதே அவர் பேச திருப்பி என்ன சொல்லுகிறார் இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம் என்று சொல்றார் ஆனால் அந்த மொழிக்கு கொடுத்த முதன்மைத்துவம் என்ன இந்திய நாட்டின் நாடாளுமன்ற கட்டிடத்தை புதிதாக கட்டி எழுப்பினார்களே அதன் வாசலிலே அதன் சுவற்றிலே சமஸ்கிருதம் இந்தி ஆங்கிலத்தில் கல்வெட்டு இருக்கிறது

அவன் போதையிலும் கேளிக்கையிலும் நாட்டம் கொண்ட இனக்கூட்டமாக பலராகி விட்டான் அவனுக்கு குடும்ப ஆயிரம் படிக்க போற பெண்களுக்கு ஆயிரம் மாணவன் மாணவன் ஆயிரம் கொடுத்தா முடிந்தது ரொம்ப கஷ்டமா இருக்கா ஓட்டு போட மாட்டான்னு சொல்லுதான் சொல்லுதா ஆயிரத்தி ஐநூறு கணக்கெடுக்க நாற்பது விழுக்காடு திமுக வருது இல்ல

ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்தது பெருமையா ஒரு லட்சம் பிரச்சனைகளை போராட வேண்டிய பிரச்சனைகளை எங்களுக்கு கையளித்தது எங்களுக்குள் திணித்தது யார் இதுல என்ன பெருமை இருக்குது லட்சம் பிரச்சனை இருக்கு இதுல மறுபடியும் வரணும் ஏன் லட்சம் ஆக்குறது